மாதவி, பேரழிவின் மங்கை. பரபரப்பான துறைமுக நகரமான புகாரில் சூரியன் மறைய, தெருக்கள் சுறுசுறுப்புடன் இருந்தன. வணிகர்கள் தங்கள் பொருட்களை விற்றுக் கொண்டிருந்தனர். மாலுமிகள் தங்கள் பயணங்களிலிருந்து திரும்பினர். காற்று அன்றாட வாழ்வியல் ஓசையால் நிரம்பியிருந்தது. கண்கள் துடிப்பான சந்தை வழியாகச் சென்று, புகாரின் சாரத்தை பிடித்துக் கொண்டு, இறுதியாக சோழன் அரண்மனையின் பிரமாண்டமான நுழைவாயிலில் தங்கின. அங்கு ஒரு மாலை நிகழ்ச்சி ஆவலுடன் காத்திருந்தது. அரண்மனைக்குள் எதிர்பார்ப்பு நிறைந்திருந்தது. பிரபுக்கள் மற்றும் பொதுமக்களின் கலவையான பார்வையாளர்கள் மாலையின் நட்சத்திரம் மேடை ஏறுவதற்காக மூச்சிரைக்க காத்திருந்தனர். புகழ்பெற்ற பரம்பரை நடனக் கலைஞர் மாதவி, மாலையின் நட்சத்திரம். புகழ்பெற்ற நடனக் கலைஞர்களின் பரம்பரையில் பிறந்த அவர், அழகு, நளினம் இரண்டையும் கொண்டிருந்தார். ஒரு நடனக் கலைஞராகவும் பாடகியாகவும் அவரது புகழ் தொலைதூர நாடுகளிலிருந்தும் ரசிகர்களை ஈர்த்தது. அவர் தனது நடன நிகழ்ச்சிக்கு தயாராகும்போது, அவரது கண்களில் உற்சாகமும் உறுதியும் பிரகாசித்தது. மாதவி மேடை ஏறும்போது அரண்மனை அரங்கம் அமைதியாகிவிட்டது. அவளுடைய அசைவுகள் சரளமாகவும் மயக்கும் தன்மையுடனும் இருந்தன. ஒவ்வொரு அடியும் காதல், ஆர்வம் மற்றும் ஏக்கத்தின் கதையைச் சொல்கின்றன. பார்வையாளர்கள் மயங்கிப் போனார்கள். அவர்களின் பார்வை அவளுடைய ஒவ்வொரு அசைவிலும் ஒட்டிக் கொண்டது. அவர்களில் கோவலனும் ஒருவன். அவளுடைய அழகிலும் கலைத்திறனிலும் உடனடியாக மயங்கிப் போனான். அவர்களின் கண்கள் சந்தித்தன. சொல்லப்படாத ஒரு தொடர்பு உருவானது. கதை கதைகளுக்குள் திரும்பி மாதவியின் கடந்த காலத்தை ஆராய்ந்தது. பிரபல நடனக் கலைஞரான தனது தாயாரால் வளர்க்கப்பட்ட மாதவியின் குழந்தை பருவம் கடுமையான பயிற்சி மற்றும் கலைக்கான அர்ப்பணிப்புடன் இருந்தது. வெற்றியையும் பலரின் பாராட்டையும் பெற்ற போதிலும் அவள் ஆழ்ந்த தனிமையை உணர்ந்தாள். உண்மையான அன்புக்கும் தோழமைக்கும் ஏங்கிக் கொண்டிருந்தாள். அதை எந்த கைதட்டலாலும் முழுமையாக நிரப்ப முடியாது. அவளுடைய நாட்கள் அவளுடைய கலையை முழுமையாக்குவதில் கழிந்தன. அதே நேரத்தில் அவளுடைய இரவுகள் வேறொரு வாழ்க்கைக்கான கனவுகளால் வேட்டையாடப்பட்டன. ஒரு காலத்தில் தன் மனைவி கண்ணகியின் மீது மிகுந்த அன்பு கொண்டிருந்த கோவலன் மாதவியின் மீது தவிர்க்க முடியாமல் ஈர்க்கப்பட்டான். அவளுடைய அழகும் நளினமும் அவனைக் கவர்ந்தது. அவளுடன் அதிக நேரம் செலவிடத் தொடங்கினான். அவர்கள் சிரிப்பு, நடனம் மற்றும் பாடல் தருணங்களைப் பகிர்ந்து கொள்ளும்போது அவர்களின் பிணைப்பு ஆழமடைந்து ஒரு உணர்ச்சிமிக்க காதலாக மலர்ந்தது.
கோவலனுக்கு மாதவியின் மீது ஈர்ப்பு வளர்ந்தது. அவள் முன்னிலையில் அவன் ஆறுதல் கண்டான். இதனால் அவன் தனது கடமைகளையும் தனது விசுவாசமான மனைவியையும் புறக்கணித்தான். கோவலனின் வாழ்க்கையில் மாதவி முக்கிய நபராகி, அவன் விரும்பிய அன்பையும் பாசத்தையும் அவனுக்கு வழங்கினாள். இருப்பினும் அவர்களின் மகிழ்ச்சி குறுகிய காலம் மட்டுமே நீடித்தது. கோவலனின் செல்வம் குறையத் தொடங்கியது. அவர்களின் காதல் விளைவுகள் வெளிப்படத் தொடங்கின. கோவலனை மாதவி ஆழமாக காதலித்திருந்தாலும், அவன் வாழ்க்கையில் அவள் ஏற்படுத்திய கொந்தளிப்புக்காக குற்ற உணர்ச்சியையும் துக்கத்தையும் உணர்ந்தாள். அவன் மீதான அவளுடைய அன்பிற்கும் அவர்களின் சூழ்நிலையின் கடுமையான யதார்த்தத்திற்கும் இடையில் அவள் சிக்கிக் கொண்டாள். கதை மாதவியின் உணர்ச்சிப் போராட்டங்களில் மூழ்கியிருந்தது. கோவலன் மீதான அவளது காதலுக்கும் அவர்களின் உறவின் விளைவுகளுக்கும் இடையிலான மோதலை அவள் எதிர்கொண்டாள். அவளுடைய பாதிக்கப்படக்கூடிய தருணங்கள், அவளுடைய மௌனக் கண்ணீர், மேடைக்கு அப்பாற்பட்ட வாழ்க்கைக்கான அவளுடைய ஏக்கம் மற்றும் அவளுடைய தொழிலின் கட்டுப்பாடுகள் ஆகியவற்றை சித்தரிக்கிறது. கோவலன் மீதான மாதவியின் காதல் உண்மையானது. ஆனால் அவர்களின் உறவு அவர்கள் இருவருக்கும் கொண்டு வந்த வலியை அவள் நன்கு அறிந்திருந்தாள். கோவலன் தனது தவறுகளின் அளவை உணர்ந்து, மன்னிப்பு மற்றும் விமோசனம் தேடி கண்ணகியிடம் திரும்ப முடிவு செய்தபோது திருப்புமுனை வந்தது. மனமுடைந்த மாதவி அவர்களின் காதல் நிலையற்றது என்பதை உணர்ந்தாள். கோவலன் மீதான ஆழமான உணர்வுகள் இருந்தபோதிலும் அவனை விட்டுவிட வேண்டும் என்பதை அவள் அறிந்திருந்தாள். அவர்களின் பிரிவு பேசப்படாத வார்த்தைகளாலும் நீடித்த பார்வைகளாலும் நிறைந்திருந்தது. அவர்களின் உணர்ச்சிகளின் ஆழத்தை படம் பிடித்தது. இறுதியில் பிரியாவிடை பெறுகையில் கோவலனும் மாதவியும் பிரிகிறார்கள். அவர்களின் விடைபெறுதல் அமைதியாக இருந்தாலும் ஆழமாக இருந்தது. ஒவ்வொரு கணமும் அவர்களின் அன்பின் எடையாலும் பிரிவின் வலியாலும் கனமாக இருந்தது. மாதவியின் கண்ணீர் அவளுடைய அன்பின் தீவிரத்தையும் அவர்களின் பிரிவின் துக்கத்தையும் பிரதிபலித்தது. அவர்களின் சுருக்கமான ஆனால் சக்தி வாய்ந்த காதலுக்கு வலிமிகுந்த முடிவு. கோவலன் விலகிச் செல்வதை மாதவி பார்த்து கொண்டிருக்கிறாள். அவளுடைய இதயம் துக்கத்தால் கனமாகிறது. அவள் மேடைக்கு திரும்புகிறாள். அவளுடைய நடனம் இப்போது அவளுடைய இழந்த காதலின் துயரத்தால் நிரப்பப்பட்டுள்ளது. கண்கள் விரிந்து மறையும் சூரியனின் பின்னணியில் அவளுடைய அழகான அசைவுகளை படம் பிடித்தன, மகிழ்ச்சி மற்றும் அன்பின் நிலையற்ற தன்மையின் அடையாளமாக.